மீல் மேக்கரும் உருளைக்கிழங்கும் வச்சு நான்வெஜ்ஜுக்கே டஃப் கொடுக்குற மாதிரி ஒரு குழம்பு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ரைஸ்க்கும் நல்லா இருக்குங்க, அதே சமயம் டிஃபனுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு பண்ணுறதுக்கு கடாயில் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் தாளிக்கிறதுக்கு பிரிஞ்சி இலை, அன்னாசி பூ, கல்பாசி, பட்டை கிராம்பு போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே நான் எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கேன். வதங்கிட்டு இருக்கும் போதே பார்த்திங்கன்னா அந்த பெரிய சைஸாக இருக்கிற அன்னாசி பூ, கல்பாசி, அந்த பிரிஞ்சி இலையெல்லாம் எடுத்துருங்க. ஏன்னா அதோட எசன்ஸ் வந்து ஆயில் ஆல்ரெடி இறங்கியிருக்கும். வதக்கும் போது உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருந்ததுன்னா அதை நீங்கள் எடுத்துடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் நாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இஞ்சியை விட பூண்டு வந்து கொஞ்சம் கூட இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இஞ்சி ரொம்ப கூட இருந்ததுன்னா ரொம்ப காட்டமாக இருக்கும். கருவேப்பிலை, தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து ஒன்று போதுங்க, ரெண்டு கூட போட்டுட்டா கூட உங்களுக்கு வந்து புளிப்பு ஏறிடும். தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து பொடி ஐட்டம் ஆட் பண்ணிடலாம். மட்டன் மசாலா 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட ஒரு வேளை மட்டன் மசாலா இல்லை அப்படின்னா இந்த மிளகாய்த்தூள் மல்லித்தூளும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிவிட்டு சீரகத்தூள், சோம்புத்தூள், மிளகுத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க உங்கள்கிட்ட மட்டன் மசாலா இல்லைன்னா. இப்போ பொடியெல்லாம் நல்லா வதக்கிட்டு நறுக்கி வச்ச உருளைக்கிழங்கு ஆட் பண்ணி வதக்கிடலாம். உருளைக்கிழங்கு வேகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா உருளைக்கிழங்கு நமக்கு வெந்துடும். அந்த கேப்பில் வந்து தேங்காவும் கசகசாவும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். சில பேர் முந்திரி ஆட் பண்ணுவாங்க, உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஆட் பண்ணலை. இப்போ வந்து அரைச்சா அந்த தேங்காய் விழுதை ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து ரொம்பவும் ஆட் பண்ணக்கூடாதுங்க. இந்த தேங்காவை அரைச்சி அந்த மிக்சியை வந்து கழுவுன அந்த கொஞ்சம் தண்ணி மட்டும் போதும். இந்த டைமில் வந்து உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. தண்ணியில் வந்து உப்பும் மீல் மேக்கரும் போட்டு வேக வச்சு தண்ணியை நல்லா பிழிஞ்சிட்டு நான் வந்து மீல் மேக்கர் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 3 மினிட்ஸ் வந்து குழம்பு நல்லா கொதித்ததும் நம்ம அந்த மீல் மேக்கர் ஆட் பண்ணிடலாம். கிட்டத்தட்ட மட்டன் குழம்பு மாதிரியே தாங்க இருக்கும் இந்த குழம்பு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது டிஃபனுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும். இது நீங்கள் டிஃபனுக்கு சாப்பிடும் போது கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் ஆட் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு 2 மினிட்ஸ் கழித்து நம்ம குழம்ப வந்து இறக்கிடலாம். இந்த 2 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த குழம்புல இருக்கிற அந்த காரம், அந்த எசன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த மீல் மேக்கர்லேயும் ஏறி குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.